வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமேல் உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமேல் நீங்கள் தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது 12 ராசி, ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே 12 கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டில் உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம், கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு 2 பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி 1க்குள்ள போகலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்துள்ள ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு 2024ஆம் ஆண்டு உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு, அதாவது அத்தியாவசியமான செலவுகளை மட்டுமே செய்ய வேண்டிய அல்லது செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு 2024 இருக்கும். மீண்டும் ராகு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸான விஷயம். இது பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்தாலுமே தகுந்த நேரத்தில் அல்லது கட்ட கடைசியிலையாவது எதிர்பாராத வகையில் உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவான நிலையை கொடுத்துரும். அதே சமயம் குடும்ப உறவுகளுக்குள் எடுக்கக்கூடிய முடிவுகளை யோசித்து செயல்பட்டால் மட்டும்தான் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் இப்போதிலிருந்தே உங்களை தற்காத்து கொள்ள முடியும். சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 இருக்குது.
ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். முக்கியமான முடிவெடுக்கும் பொழுது ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். அதிக முதலீடு பண்ணக்கூடிய தருணத்தில் ரொம்ப ரொம்ப யோசித்து செயல்படணும். வேலையாட்களை நம்பாம அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸை முழுசா நம்பாம நீங்களே இறங்கி வேலை பார்த்தாதான் உங்களுடைய சக்சஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அட்டைன் பண்ண முடியும். அதே நேரத்தில் சிறு சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப இந்த காலகட்டத்தில் முக்கியமானது. உங்களுடைய பார்ட்னர்ஸ் வகையில் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணியில் ரொம்ப கவனமாக வந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே சமயத்தில் 2024 ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு வரை விரயஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் ஜென்ம ராசியா உட்காரக்கூடிய ஒரு தருணத்திற்கு வருது. ஸோ இந்த காலகட்டத்தில் வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி கொஞ்சம் நீங்க நிதானம் இழந்தால் கெட்ட பெயர் பெரிய அளவில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த தருணத்துல உங்களுடைய செய்யப்படாத தவறுக்கும் உங்களுக்கும் அந்த தப்புக்கும் சம்மந்தமே இல்லைன்னா கூட நீங்க கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கிரியேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஸோ குரு சஞ்சாரம் பொறுத்தளவு சுமாரான நிலை. பட் ராகுவனுடைய ஒரு சப்போர்ட் நல்லா இருக்குது. கேதுவனுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணிய வகையில தாமதமான பலன் கொடுத்தாலும் கடைசி நேரத்துல உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய வகையில இருக்குது. கடன் அடைப்பதற்கு உரிய விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதே சமயம் புதிய கடன் வாங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு உருவாகும். நிறைய பேருக்கு திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு, வண்டி வாகனம் இது சார்ந்த சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடினமான முயற்சிக்கு பின்பு அல்லது ஒரு கெட்ட பெயருக்கு பின்பு உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கையில கொண்டு வந்து கொடுத்துரும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இயற்கை முறையில உணவு பழக்க வழக்கம் கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு உடல் நலத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2024 அப்படிங்கிறது இருக்குது. இதுல மைனஸான விஷயங்கள் சிலவற்று இருந்தாலும் பிளஸ்ஸான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் வேலையில உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நல்ல பெயரை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். கடைசியில நல்ல நிலையையும் கொண்டு வந்து கொடுத்துரும். உறவுகள் ரீதியாக கசப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஸோ 2024 மைனஸ் நிறைய இருக்கே சார் அப்படின்னா பயப்படாதீங்க. பகுதி 2ல சில முக்கியமான பலன்கள் சொல்ல போறேன். அந்த கிரக நிலைகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா என்ன மைனஸ் இருந்தாலுமே சரி சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிரும். சார் மற்றபடி ரிஷபராசிக்கு ஆக ஓகோன்னு சொல்றாங்களே சார், நீங்க அது எதுவுமே சொல்லலையே சார் அப்படின்னா ரிஷபம் ராசிக்குன்னு கிடையாது, எந்த ராசிக்குமே நான் அதை சொல்ல போகிறதே கிடையாது. ஏன் அப்படிங்கிறது பதிவினுடைய ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இந்த வருடம் நல்ல ஒரு அமைப்பு உங்களுடைய ராசிக்கு உண்டு. நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய ராசிக்கு உண்டு, உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அது பகுதி 2ல சொல்றேன். ஒருவேளை உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்ல காலம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த அமைப்பை பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு பலத்தில் உங்க ஜாதகம் இல்லை அப்படின்னா என்னதான் லொட்டு லொசுக்கு அப்படியே ஓவர் பில்டப் பண்ணி எத்தனை பலன்கள் நீங்கள் கேட்டு ஆஹா ஓஹோ சூப்பராக வந்துருவோம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்தாலும் நெட்டு ரிசல்ட் ஒன்றும் இருக்காது, ஜீரோ. சரிங்களா? அதே உங்களுடைய சுய ஜாதகமும் ஆமா நான் இந்த டயத்துல சூப்பராக உங்களுக்கு பலன் கொடுக்க போறேன் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பக்காவா இந்த 2024 உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. ஸோ இப்போ பகுதி 2க்குள்ள போகலாம். பகுதி 2 பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 100% நல்லது, 150% கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா 150%, அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து 200% உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், 50% தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் 200% இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை 50%, கெடுதல் 100% கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்துலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 200% கெடுதல், 100% நன்மை. அதாவது இங்கே சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா 100% நன்மைகளையும் கொடுத்து 200% கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியாக பலன், அசுபகிரகங்கள் தனியாக பலன். இங்கே எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரே நல்லது பண்ணுவார், அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்கவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியாக கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும்.
அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 300% நல்லது பண்ணும், 300% கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா 300% நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது, யார் இருந்தாலுமே அங்கே கெடுதல் அப்படிங்கிறது 3 மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து 300% கெடுதல் கொடுக்கும். Which means 3 மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும். இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல 3 மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குது, சனி ராகு சேர்ந்துருக்குது, சனி கேது சேர்ந்துருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே 3 மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி 3ங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி 3க்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே 12 லக்னம் இருக்குது, 12 லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.